Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். டொனால்ட் ட்ரம்பின் வலையில் சிக்கிய இலங்கையின் ஏற்றுமதியாளர்கள், பல வியாபார நடவடிக்கைகள் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல். யாழ்ப்பாணத்தில் ஆலய நெறிமுறைகளை மீறிய பிரதமரின் பாதுகாப்பு பிரிவினர். அரசு அதிகாரத்தை மீறும் தேசிய மக்கள் சக்தி முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எஃப் பி ஐ வெளியிட்டுள்ள அதி முக்கிய அறிக்கை. பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தலுக்கு முன் வெலிக்கந்தையில் இருந்து கொழும்பு சென்ற இராணுவ வாகனம். தையிட்டியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோதமான விகாரைக்கு எதிரான போராட்டம் மீண்டும் ஆரம்பம். பிள்ளையான் தொடர்பில் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் வெடிகுண்டுகள் மீட்பு. கொழும்பு நோக்கி சென்ற பேருந்தில் தூக்கி வீசப்பட்ட இளைஞன் பலி.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு பிரதமரின் பாதுகாப்பிற்கென்று சென்ற பாதுகாப்பு பிரிவினர் ஆலய வளாகத்திற்குள் காலணிகளோடு நடமாடியமைக்கு பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் வெளியிட்டு வருகின்றனர். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நேற்று இடம்பெற்றது. இதன்பொழுது ஆலய வழிபாட்டுக்காய் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆலயத்துக்கு சென்றார். இந்நிலையில் பிரதமரின் பாதுகாப்புக்காக ஆலய சூழலில் பெருமளவான போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், பிரதமரின் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் பாதணிகளுடன் ஆலய வளாகத்தினுள் கடமையில் ஈடுபட்டனர். அதேவேளை ஆலயத்துக்குள் பிரதமர் வழிபாட்டுக்காக சென்ற போது பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் பிரதமரின் பணிக்குழாமைச் சேர்ந்தவர்கள் மேலங்கிகளுடன் ஆலயத்துக்குள் பிரவேசித்தனர். பிரதமருடன் சென்றிருந்த கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் ஆகியோர் மேலங்கிகளை கலட்டிவிட்டு சென்ற போதிலும் பிரதமரின் பணிக்குழாமைச் சேர்ந்தவர்களும் பாதுகாப்பு பிரிவினரும் மேலங்கியுடன் சென்றிருந்தனர். பிரதமரின் வருகைக்காய் அதிகாலை வேளை குவிக்கப்பட்டிருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவினர் ஆலயத்துக்கு சென்ற பக்தர்களை உடற்சோதனைக்குட்படுத்தி கெடுபிடிகளை அதிகரித்ததால் பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கினர். இது தொடர்பில் ஆலய பிரதம குருக்களால் பிரதமர் அலுவலக அதிகாரிகளிடம் முறையிட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு கெடுபிடிகள் தளர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் சட்ட விதிகளுக்கும் எமது மக்களின் சமய விழுமியங்களுக்கும் மதிப்பளிக்காமல் அரசாங்கம் என்ற அதிகார போக்கில் தேசிய மக்கள் சக்தி செயற்படுவதாக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் குற்றம் சாட்டியுள்ளார். நீர்வேலியில் பிரதமர் கலந்து கொண்ட பிரச்சார மேடையில் தன் தொடர்பில் பெயர் குறிப்பிட்டு நீண்டதாக அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நீர்வேலி வாய்க்கால் தரை பிள்ளையார் கோவில் முற்றத்தில் கோவிலின் முகப்பினை மறைத்து மேடை அமைத்து தேசிய மக்கள் சக்தி பிரச்சார கூட்டம் நடத்தியது. அந்த பிரச்சாரம் தேர்தல் சட்ட விதிமுறை மீறல் என்பதை நேரில் தேர்தல் முறைப்பாட்டு அலுவலகம் முன்பு சுட்டிக்காட்டினேன். அது பற்றிய முறைப்பாடுகளையும் மேற்கொண்டேன். சட்ட சம்பிரதாயம் மற்றும் எமது சமய ஒழுக்க விதிகளின் அடிப்படையில் ஆலய வளாகத்துக்குள் தேர்தல் பரப்புரை கூட்டங்களை எந்த கட்சியும் நடத்த முடியாது. வீதியால் செல்வோர் கூட கோவிலை தரிசித்து செல்ல வேண்டும். ஆகவே கோயிலை மறைத்து அரசியல் பிரச்சாரம் செய்வதென்பது அதிருப்திக்குள்ளாக்கியுள்ளது. இவர்களே நாம் எதிர்ப்பினை மேற்கொள்ள காரணம். தேர்தல் முறைப்பாடுகளை அடுத்து தேர்தல் அதிகாரிகள் கூட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு வழங்கிய அறிவுறுத்தல்களை அரசாங்கம் என்ற அதிகார மமதியில் பிரதமர் தலைமையிலானவர்கள் மீறியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பேரழிவுக்கான நீதியை அரசாங்கம் வழங்கும் என்ற நம்பிக்கை பொதுமக்களிடையே நலிவடைந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முன்னதாக தீர்வு கிடைக்கும் என தற்போதைய ஜனாதிபதி வழங்கியுள்ள உறுதிமொழியானது தற்போது முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக மாற்றம் பெற்றுள்ளது. தாக்குதலின் பின்னர் இலங்கையில் ஆட்சி செய்த இரண்டு தலைவர்கள் மற்றும் அந்த அதிகாரிகள் மீது பொதுமக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய பாதுகாப்பின் முக்கியமான பிரச்சனைகளை குறைத்து மதிப்பிடும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரின் பதில்கள் பெரும் சந்தேகங்களை கிளப்பியுள்ளன. இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் மீண்டும் நிகழாது என்று நாம் கருத முடியாது. குற்றவாளிகளை அடையாளம் காணவும் வலுவான திறமையான தேசிய பாதுகாப்பு முறையை அறிமுகப்படுத்தவும் இணைந்து பணியாற்ற வேண்டிய பொறுப்பு, கடமை மற்றும் அதிகாரம் தற்போதைய ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ளது. இந்நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு படுகொலை தொடர்பில் விசாரித்த அமெரிக்க பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் விசாரணை குழுவின் தலைவரால் லொஸ் ஏஞ்சல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட எழுபத்தொரு பக்க பிரமாண பத்திரத்தின் நகல் தற்போது வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் உதவியை இலங்கை ஏற்றுக்கொண்டதால் குறித்த அறிக்கை தற்போது வெளியாகியுள்ளது. விசாரணையின் போது போலீசாரால் சேகரிக்கப்பட்ட தொலைபேசிகள், மடிக்கணனிகள் மற்றும் கேமராக்கள் போன்ற எழுநூறுக்கும் மேற்பட்ட மின்னணு சாதனங்களை இலங்கை எஃப் பி ஐ புலனாய்வாளர்களுக்கு வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது அவரை தொன்னூறு நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ரவீந்திரநாத்தினுடைய நெருங்கிய நண்பராக இருந்த கலைப்பீடத்தின் பீடாதிபதி கலாநிதி பாலசுகுமாரின் பதவி விலகலுக்காக இந்த கடத்தல் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை நடவடிக்கையில் பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் கண்காணிப்பில் இயங்கிய ரகசிய படைப்பிரிவு ஒன்றினாலேயே ரவீந்திரநாத் கடத்தப்பட்டார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கு மத்தியில் ரவீந்திரநாத் கடத்தலுக்கு முன் வெலிக்கந்தையில் இருந்து கொழும்புக்கு சென்ற ராணுவ வாகனம் ஒன்று தொடர்பிலும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக் கோரி இன்றைய தினம் காணியின் உரிமையாளர்கள் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். தற்போதைய அரசு தொடர்ச்சியாக தமக்கான நீதியை வழங்க மறுத்து வருவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த விகாரையினை அகற்றி எமது காணிகளை விடுவிக்கும் வரை எமது போராட்டம் தொடர்ந்து செல்லும் என்றும், தங்களுடைய போராட்டம் இரண்டு வருடங்கள் கடந்தும் தமக்கான தீர்வு இன்னும் எட்டப்படவில்லை என்று தெரிவித்த போராட்டக்காரர்கள் எமது நிலத்தை மீட்கும் வரைக்கும் எமது போராட்டம் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளனர். குறித்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இணைந்து கொண்டுள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் பூரணை நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை தொன்னூறு நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நபர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போதே அவர் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். கிழக்கு மாகாணத்தின் பேராசிரியர் பல்கலைக்கழக உபவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதிகளில் நேற்றைய தினம் வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டன. நாராயணன் சுவாமி கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கிணறொன்றை சுத்தம் செய்த போதே இவ்வாறு வெடிகுண்டுகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காங்கேசன்துறை போலீசாருக்கு விடயத்தை தெரியப்படுத்திய நிலையில் ஆர்பிஜி குண்டு மற்றும் எண்பத்தொரு மில்லிமீட்டர் குண்டு வகைகளே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. திருகோணமலையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்தின் முன் கதவில் இருந்து தூக்கி வீசப்பட்ட ஒருவர் விபத்தில் உயிரிழந்தார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் போதிவெல ரிக்கில்ல கஸ்கட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது இளைஞனை உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் கபரண திருகோணமலை வீதியின் கபரண பகுதியில் விபத்திற்கு முகம் கொடுத்தார். விபத்தில் சிக்கிய இளைஞன் கபரணை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த போது உயிரிழந்துள்ளார். விபத்தோடு தொடர்புடைய பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதோடு கபரணை போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பரஸ்பர விதிகளின் தாக்கத்தால் இலங்கை ஏற்றுமதியாளர்களின் பல வியாபார நடவடிக்கைகள் ரத்து செய்யப்படும் நிலை ஏற்படலாம் என ஆசிய வளர்ச்சி வங்கி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து குறித்த வங்கி தெரிவிக்கையில், அமெரிக்கா விதிக்கும் குறைந்த வரிகளால் பயனடையும் இந்தியா, மலேசியா மற்றும் மெக்சிகோ போன்ற போட்டியாளர்கள் இலங்கைக்கு வெளியே முதலீடுகளை ஈர்க்கக்கூடும். வரிகளை முழுமையாக நடைமுறைப்படுத்தும் ஏற்றுமதி உற்பத்தி மற்றும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை குறைப்பதன் மூலம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சியை குறைக்கும். அதே நேரத்தில் வேலையின்மை மற்றும் நிதி நெருக்கடிகளை அதிகரிக்கும். எனவே இந்த அபாயங்களை குறைக்க ஏற்றுமதி சந்தைகள் மற்றும் தயாரிப்புகளை இலங்கை பல்வகைப்படுத்த வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய சந்தைகள் மற்றும் ஆசிய பிராந்திய கூட்டாளர்களாக விரிவடைவது, மின்னணுவியல் போன்ற உயர் மதிப்புள்ள துறைகளை மேம்படுத்துவது ஆகியவை வாய்ப்புகளில் உள்ளடங்கும். பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதும் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை விரைவுபடுத்துவதும் மீள்தன்மையை மேம்படுத்தும். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் முன்னேற்றம் இருந்த போதிலும் இலங்கையின் கடன் சுமை அதிகமாக உள்ளது. பொது நிதியை உறுதிப்படுத்த நிலையான சீர்திருத்தங்கள் தேவைப்படுகின்றன. நிதி மாற்றங்கள் அல்லது மறுசீரமைப்பில் தாமதங்கள் பெரிய பொருளாதார ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும். இந்தியாவின் வலுவான உள்நாட்டு தேவையால் தூண்டப்பட்டு தெற்காசியா வேகமாக வளர்ந்து வரும் துணை பிராந்தியமாக தொடர்ந்தாலும் இலங்கையின் போக்கு தனித்துவமானது. நெருக்கடிக்கு பிந்தைய மீட்பு சவால்களால் குறிக்கப்படுகின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.